ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள். அதில் பயிற்சி 1.2 மேற்சிந்தனை கணக்குகளில் ஏழாவது கொஷின் பாருங்கள். 1 1/3க்கும் 3 1/6க்கும் இடையே உள்ள வேறுபாட்டை 4 1/6க்கும் 2 1/3க்கும் இடையே உள்ள வேறுபாட்டை கூட்டுக. அப்போ வேறுபாடுனா ஃபஸ்ட்டு இதுலேருந்து இது கழிக்கணும், அதே மாதிரி இதுலேருந்து இது கழிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கூட்டணும். அப்போ கூட்டணுன்னா இது ரெண்டுத்தில் எது பெருசுன்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரியணும். அப்போது இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் பெருசு, இதுலேருந்து இது நம்ம கழிக்கணும். அதுக்கப்புறம் இது ரெண்டுத்தில் பார்த்தீங்கன்னா இது பெருசு, அதுலேருந்து இது நம்ம கழிக்கணும். அப்போது பாருங்கள், 3 1/6 பெருசு, இது 1 1/3 மற்றும் இதுலேருந்து இது கழிக்கணும். அப்போ 4 1/6 பெருசு, 2 1/3. புரிஞ்சுதுங்களா? அப்போ இது ஃபஸ்ட்டு இதுலேருந்து இது கழிக்கணும், அதுக்கப்புறம் இதுலேருந்து இது கழிக்கணும், அதுக்கப்புறம் ரெண்டுமே நம்ம கூட்டணும். அப்போது 3 1/6 கழித்தல் 1 1/3. அப்போ இது கழிக்கணும்னா இது பாருங்கள், கலப்பு பின்னத்தில் இருக்குது. அப்போ தகா பின்னமாக மாற்றணும். அப்போ தகா பின்னமாக மாற்றணுன்னா 3 பெருக்கல் 6 கூட்டல் 1/6 கழித்தல் 1 பெருக்கல் 3 கூட்டல் 1/3. அப்போ பாருங்கள், 3 6 18 கூட்டல் 1/6 கழித்தல் ஓர் 3 3 கூட்டல் 1/3. அப்போ கூட்டினீங்கன்னா 19/6 கழித்தல் 4/3. அப்போது இது கழிக்கணும்னா இது பாருங்கள், இதால் மேலேயும் கீழே ரெண்டால் பெருக்கணும், கீழே 6 வந்துருமா? அப்போ மேலே இருக்கிறது அப்படியே நம்ம கழிச்சிடலாம். அப்போ 19/6 கழித்தல் 4 பெருக்கல் 2/3 பெருக்கல் 2 சமான பின்னமாக மாற்றுறோம். அதனால 19/6 கழித்தல் 8, இது 6. அப்போ 6 கீழே வந்துச்சிங்களா? அப்போ 19/8/6. அப்போ இது கழிச்சிங்கன்னா 19ல் 8 போச்சுன்னா 11/6. அப்போது நம்ம இது ஃபஸ்ட்டுக்கு கழிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது இது கழிக்கணும். 4 1/6 கழித்தல் 2 1/3. அதே மாதிரி தான் இதுவும். அப்போது 6 பெருக்கல் 4 கூட்டல் 1/6 கழித்தல் 2 பெருக்கல் 3 கூட்டல் 1/3. அப்போது 6 4 24 கூட்டல் 1/6 கழித்தல் 2 3 6 கூட்டல் 1/3. அப்போது 25/6 கழித்தல் 6 1 7/3. அப்போ பாருங்கள், இது இங்கே 6 ஆகணும். சமான பின்னமாக மாற்றணும். இது ரெண்டாலும் மேலேயும் கீழே பெருக்கணும். அப்போது 25/6 கழித்தல் 7 பெருக்கல் 2 3 பெருக்கல் 2. அப்போது 25/6 கழித்தல் இது பார்த்திங்கன்னா 14 பை இது 6 வந்து, அப்போ கீழே 6 வந்ததுனால இது டைரெக்டாக அப்படியே கழிச்சிடலாம். அப்போ 25 14. அப்போ இது கழிச்சிங்கன்னா 11/6னே வரும். அப்போது இது பாருங்கள், ரெண்டுத்துக்குமே ஒரே ஆன்சர் தான் வருது. அப்போது இது ரெண்டுமே இப்போது நம்ம கூட்டணும். கூட்டணுன்னா ரெண்டுமே எழுதுங்க. 3 1/6 கழித்தல் 1 1/3 கூட்டல் 4 1/6 கழித்தல் 2 1/3. அப்போது இதுக்கு ஆன்சர் என்ன கண்டுபிடிச்சோம்? 11/6 கூட்டல் இதுக்கு ஆன்சர் நாங்கள் 11/6. அப்போது இது கூட்டலில் இருக்கிறதுனால கீழே 6 இருக்கிறதுனால அப்படியே டேரெக்டாக கூட்டி இல்லாமல் அப்போ 11 கூட்டல் 11/6னே வரும். அப்போ இது கூட்டினீங்கன்னா 22/6. அப்போது 22ஐ நீங்கள் 6ஆல் வகுத்தீங்கன்னா 3 6 18, மீதி 4ன்னு வரும். அப்போ இது எப்படி எழுதலான்னா 3 4/6. அப்போது மறுபடியும் இது பாருங்கள், ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிக்கலாம். 2 2 4 3 2 6. அப்போ ஆன்சர் என்ன வருது? 3 2/3. அப்போது தேர்ஃபோர் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 1/3 கழித்தல் 1 1/3 கூட்டல் 4 1/6 கழித்தல் 2 1/3 is equal to 3 2/3. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ரெண்டு ஃபஸ்ட்டு கழித்தோம், இது ரெண்டு மறுபடியும் கழித்தோம். இது கழிச்சிட்ட பிறகு ஆன்சர் வந்ததை நம்ம அப்படியே கூட்டிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டாவது கொஷின். 3 1/5 என்ற பின்னத்தை பெற 9 3/7 என்ற பின்னத்திலிருந்து எந்த பின்னத்தை கழிக்க வேண்டும்? இது ஆன்சராக வருமா? இதுலேருந்து எந்த பின்னத்தை நீங்கள் கழிச்சிங்கன்னா இது ஆன்சராக வரும்னு கேட்டுக்கிறேன். அப்போ பாருங்கள், 9 3/7 கழித்தல் தேவையான பின்னம் நம்மளுக்கு தெரியாது, அதனால தேவையான பின்னம் is equal to 3 1/5. அப்போ பாருங்கள், இது இங்கே கூட்டலில் இருக்குது, இது தேவையான பின்னம் வந்து கழித்தலில் இருக்குதுங்களா? அப்போது இது அந்த சைடு போச்சுன்னா கூட்டலாக மாறிடும், இது வந்து இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறிடுமா? அப்போ பாருங்கள், தேர்ஃபோர் தேவையான பின்னம் Is equal to இதுலேருந்து இது கழிக்கணும். அப்போது 9 3/7 கழித்தல் 3 1/5. அப்போ பாருங்கள், கலப்பு எண்ணில் இருக்கு. அப்படி நீங்கள் இது தகா பின்னமாக மாற்றிட்டு கூட கழிக்கலாம். அப்படி இல்லைன்னா முழு எண் முழு எண் கழிச்சுட்டு அதுக்கப்புறம் பின்ன எண்ணை கழிக்கலாம். அப்போ பாருங்கள், இது நடுவில் கூட்டல் இருக்கிறதா அர்த்தமாக? அப்போ 9 கூட்டல் 3/7 இது கழித்தல் 3 கூட்டல் 1/5. அப்போ பாருங்கள், முழு எண்களை கழிக்கலாமா? அப்போது 9 கழித்தல் 3 நடுவில் கூட்டல் வந்துடும். அப்போது 3/7 கழித்தல் 1/5. அப்போ பாருங்கள், 9ல் 3 போச்சுன்னா 6ங்களா? இது கூட்டல் அப்படியே இருக்கும். இது பாருங்கள், இப்போது இது நம்ம குறுக்கு பெருக்கல் முறையிலையும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சமான பின்னமாக மாற்றிட்டு கூட நம்ம பண்ணலாம். நம்ம குறுக்கு பெருக்கல் முறையில் பண்ணலாம். அப்போ பாருங்கள், 3 பெருக்கல் 5 கழித்தல் 1 பெருக்கல் 7 பை இது 7 பெருக்கல் 5ன்னு வந்துடும். அப்போ பாருங்கள், 6 கூட்டல் 3 5 15 கழித்தல் 7 பை 7 5 35. அப்போ பாருங்கள், 6 கூட்டல் 15ல் 7 போச்சுன்னா எவ்வளோ? 8/35. அப்போ இது எப்படி எழுதலாம்? 6 8/35. அப்போது தேவையான பின்னம் பார்த்திங்கன்னா 6 8/35. அப்போது தேர்ஃபோர் 9 3/7 இலிருந்து 6 8/35 கழித்தால் 3 1/5 கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.